ஐயோ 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 என்ன செய்வேன்? ஐயோ ஐயோ என்ன செய்வேன்? செய்யாத காரியங்கள் செய்யாத காரியங்கள் செய்வேன் துணிந்தரையோ. நான் அப்பவே போவேன்னு சொன்னேனே சாமி.
எப்பா ஒன்று ஒன்று அசிந்தாங்க.
நானே போய் தொடை போறேன். ரொம்ப நேரம் தூக்கம் வருது எனக்கு.
என் பேச்ச கேட்காம போனீங்களா ஐயா?
அப்படி வா ஓராம் போடு.
கம்முன்னு இருக்கணும் இருங்களா.
செம்மனுக்கு வடக்கே சுடுகாடா,
அது அங்கே தேவனம் அசிந்தாங்க.
செப்பனுக்கு வடக்கே சுடுகாடா, இன்னைக்கு எனக்கு வடமதுரை பாலாரா. பெருமாள் ஐயா, இந்த கொஞ்ச நாளுக்கு இந்த பூமியில இருக்க கூடாதா? உன் மக்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூடாதா? நீ பெத்த மூணு பொண்ணுக்கு உன் பிள்ளைக்கு என்ன ஐயா சொல்லிட்டு போன? ஐயா இன்னைக்கு வடக்க சுடுகாடா, இன்னைக்கு வடமதுரை பாலாரா. நீ பெத்த மூணு பொண்ணு பூங்காவனம், திலட்சுமி, தனலட்சுமி மூணு பொண்ணு. எங்க அப்பா இருந்தா போது எங்களுக்கு சொத்து வேணும், சுகம் வேணும், நாடு வேணும், நகரம் வேணும் இருந்தாங்க. எப்போ உனக்கு வடக்க சுடுகாடா, எப்போ உனக்கு இன்னைக்கு வட மதுரை பாலாரா. இன்னைக்கு வடக்க கொடுத்த பொண்ணு, நீ பெத்த மூணு பொண்ணு எங்க அப்பா வாசல்ல நின்று அழுவா. இன்னைக்கு வடக்க கொடுத்த பொண்ணு இன்னைக்கு இன்னைக்கு போன பதினாறு நாள் இன்னைக்கு வாசலில் குந்தடுறோம். எப்ப நீங்க தெக்க சுடுகாடா பெருமாள் ஐயா, எங்களை கொண்டு போய் கண்ணு கட்டல கானகத்துல கொடுத்தா ஐயா மூணு பொண்ணு நாங்க. இன்னைக்கு எங்களுக்கு தெக்க சுடுகாடா, எங்க அப்பா இன்னைக்கு தென்மதுரை பாலாரா. எங்களுக்கு தென்மதுரை பாலாரா. இன்னைக்கு தெக்க கொடுத்த பொண்ணு எங்க அப்பா போன இன்னைக்கு பதினாறு நாளா இன்னைக்கு நாங்க தெருவில நின்னுடுறோம் நின்னுடுறோம்.
எப்ப பாம்புக்கு ரெண்டு கண்ணு எங்களை பெத்த ஐயா, எங்களுக்கு பாம்புக்கு ரெண்டு கண்ணு. இன்னைக்கு இந்த பார்வதியால் பெத்த புள்ளோ எப்படி பாடம் மேல போகும்போது பெருமாள் ஐயா எனக்கு போன எனக்கு பதினாறு நாளா எப்படி பாடம் மேல போகும்போது இன்னைக்கு பாடைக்கு கீழே இருந்து இன்னைக்கு நாங்க பாவி துடிக்கிறோம், பாவி நின்று தேங்குறோம்னா. இன்னைக்கு தேளுக்கு ரெண்டு கண்ணு பெருமாள் ஐயா, இன்னைக்கு இந்த தெய்வந்தோறும் பெத்த புல்லோ எப்படிக்கு தேரு மேல போகும்போது இன்னைக்கு பதினாறு நாளா எப்படிக்கு நீ தேரு மேல போகும்போது இன்னைக்கு நாங்க தேருக்கு கீழ இருந்து இன்னைக்கு நாங்க தேட துடிக்கிறோன்னா இந்த பாவினுக்கு தெருன்னு தேங்குறோன்னா. எம்மனுக்கு வயக்காட்டு மண்ணெடுத்து, எம்மனுக்கு வயக்காட்டு மண்ணெடுத்து இன்னைக்கு நாங்க வஞ்சி வச்ச தாலி செய்ய நீ சரஸ்வதி அம்மாக்கு இன்னும் கொஞ்ச நாளைக்கு இந்த ஆயுசு எடுத்த கழுத்துல இன்னும் கொஞ்ச நாளைக்கு கிடக்க கூடாதா? எம்மனுக்கு வயக்காட்டு மண்ணெடுத்து சரஸ்வதி அம்மா உனக்கு வஞ்சி வச்ச தாலி செஞ்சு இன்னைக்கு இந்த வயசுல அறுப்பேன்னு, இன்னைக்கு இந்த வயசுல அறுப்பேன்னு எனக்கு ஒரு வள்ளுவனும் சொல்லலையே சொல்லலையா. சரஸ்வதி அம்மா உனக்கு சுடுகாட்டு மண்ணெடுத்து இன்னைக்கு சுருள் வச்ச தாலி செஞ்சா இன்னும் கொஞ்ச நாளைக்கு அந்த அழுசடைய கழுத்துல கலக்கூடாது சரஸ்வதி அம்மாவுக்கு. எம்மனுக்கு சுடுகாட்டு மண்ணெடுத்து இன்னைக்கு அம்மனுக்கு சுடு வச்ச தாலி செஞ்சா இன்னைக்கு சுருக்காக அறுப்பேன்னு இந்த பாவி நானு எம்மனுக்கு சுருக்காக அறுப்பேன்னு எனக்கு ஒரு சோஷியரு சொல்லலையா. எம்மனுக்கு கொல்ல வர பழையும் இன்னைக்கு கொண்டு வந்து என் பெருமலையா இன்னைக்கு கொல்ல வர பழையும் இன்னைக்கு நான் பாவி இன்னைக்கு கொத்தி வச்ச தென்னங்கண்ணு.
இன்னைக்கு ஒரு குருத்தும் பிரியலையே என்னை கொண்டு வந்த என் சாமி. இந்த பாவினவன் குணம் போல இந்த பாவினவன் கூட நான் வாழலையா வாழலையா. இன்னைக்கு எல்லாம் வர பழையும், இன்னைக்கு எல்லாம் வர பழையும், இன்னைக்கு நாங்க எண்ணி வச்ச தென்னங்கண்ணு இன்னைக்கு ஒரு இலையும் பிரியலையே. இன்னைக்கு எனக்கு கொண்டு வந்த யா ராஜா இந்த சரஸ்வதி அம்மானுக்கு உன் எண்ணம் போல பாவி நாங்க வாழலையா வாழலையா. இன்னும் கொஞ்ச நாளைக்கு இந்த பாவி நாங்க பூமியில இருக்க கூடாதுன்னு எம்மனுக்கு மயிலம் திருநாளா, எம்மனுக்கு மயிலம் திருநாளா, எம்மனுக்கு மணிகண்டன் வேடிக்கையா, எம்மனுக்கு மணிகண்டன் வேடிக்கையா. இன்னைக்கு நான் மணிகண்டனை பார்க்க போய் இந்த சரஸ்வதி பாரு நானு எம்மணி மணிகண்டனை பார்க்க போய் எம்மணிக்கு மஞ்சா சரட்டை விட்டேன். இன்னைக்கு பதினாறு என் மண்ணை வர கையை விட்டேன் கையை விட்டேன். எம்மணிக்கு கோபாக்க திருநாளா, எம்மணிக்கு கூத்தப்ப வேடிக்கையா. இந்த பாரு நானு எம்மணிக்கு கூத்தப்பனை பார்க்க போய் நம்மணிக்கு கூத்தப்பனை பார்க்க போய் இந்த சரஸ்வதி முண்டை நான் கொத்து சரட்டை விட்டு, நீ நான் கொத்து சரட்டை விட்டு நான் கொண்ட வர கைய விட்டேன். மாணிக்க கோபுரமே ஏ ராஜா ஏ சாமி மரகத பூஷணமே ராஜா
கோபுரமே என் ராஜா
மாணி
பூஷணமே.
மாணிக்க கோபுரமே ஏ ராஜா ஏ சாமி எங்கள் மரகத பூஷணமே.
மாணிக்க கோபுரமே என் ராஜா என் சாமி மரகத பூஷணமே.
இந்த மாணி தண்ணிலே இந்த பாருடா எதுக்கு என் பொண்ணா பிறக்கணும்? மாநிலம் தண்ணிலே என்னை போல் பாவி ஏ ராஜா ஏ சாமி எங்கள் மரகத பூஷணமே. இந்த பாவி பொண்ண பிறந்த கொல்லி அந்த பூமியில நாம மாநில தண்ணிலே ஏ ராஜா ஏ சாமி எங்கள் மரகத பூஷணமே.
அந்த குணம் கிடைத்ததையா என் ராஜா.
பிள்ளைக்கு நல்ல வார்த்தை சொல்ல ஐயா. இந்த பூமியில் என்னை போல்
அந்த குணம் கிடைத்ததையா என் ராஜா.
என்னை போல் மழலையா ஏ ராஜா உனம் போல் மழலையா.
ஒரு
என்னண்ணா என்ன பண்ணுற? வந்தானா இல்லையா? ஆதித்யா வந்தானா இல்லையா? நைட்டு ஃபுல்லாக ஃபோன் அடிச்சான்.